இந்த கேடுகெட்ட இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் நேர்மையாக எந்த இதையும் அணுகாதுங்கிறதுக்கு இந்த உத்தரவு, மூன்றாவது உத்தரவு. நீங்க சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா, ஒன்று அண்ணா நகர்ல வந்து ஒரு ஏழாம் வகுப்பு சிறுமியை வந்து சீரழிச்சு விட்டாங்க.
10 வயசு சிறுமி.
அது சம்பந்தப்பட்ட வழக்கில் வந்து தமிழக காவல்துறை இந்த ஸ்டாலின் சின்னமிடம் தலைமையிலான அந்த அவருக்கு கீழே இருக்கக்கூடிய இயங்கக்கூடிய இந்த காவல்துறை வந்து சரியாக விசாரிக்கலை, இவங்களுக்கு நீதி இந்த குழந்தை கிடைக்காதுன்னு சொல்லி சென்னை ஹைகோர்ட் நீதி அரசர்கள் வந்து அதை தானாக முன் வந்து அந்த வழக்கை எடுத்து சிபிஐக்கு மாத்தினாங்க. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவங்க சம்பந்தப்பட்ட வழக்கை வந்து தமிழக காவல்துறை வந்து இப்போ சிபிசிஐடிக்கு மாற்றி வச்சிருக்காங்க. அந்த சிபிசிஐடியும் வந்து சரியா விசாரிக்கலை, அது அப்படின்னு சொல்லி கடுமையான கண்டனங்கள் எல்லாம் தெரிவிச்சுட்டு அடுத்ததாக வந்து அந்த வழக்கையும் வந்து சிபிஐக்கு மாற்றி அவங்க சென்னை ஹைகோர்ட் வந்து உத்தரவிட்டிருக்கு. இந்த அடிப்படையில் தான் இப்போ சென்னை ஹைகோர்ட்டினுடைய மதுரை கிளை வந்து இப்போ இது மாதிரியான ஒரு வழக்கில் தான் வந்து சிபிஐக்கு விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்காங்க. நீதியரசர் கே கே ராமகிருஷ்ணன் வந்து அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, தமிழக காவல்துறை வந்து ஏதோ அரசியல் பின்புலம் அதுங்கிற மறைமுகமாக சொல்லியிருக்காரு. ஏதோ காரணத்தினால இதை வந்து அவங்க சரியாக விசாரிக்கலை, அதனால என்னமோ இவங்க விசாரிக்கையில் அர்த்தம் இருக்காது, விசாரிச்சா நீதி கிடைக்காது, அதனால இதை சிபிஐ விசாரணை நடத்தணும்னு சொல்லி இப்போ வந்து சிபிஐ விசாரணைக்கு நீங்க சொன்ன மாதிரியே உத்தரவிட்டிருக்காங்க. இந்த அரசாங்கத்தில் வந்து திமுக காரன், இந்த கிறிஸ்தவன், முஸ்லீம் இவங்க என்ன தப்பு செய்தாலும் இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காது. தப்பு செய்தவன் கிறிஸ்தவனா இருந்தா அவனுக்கு பக்கம் தான் நிற்பாங்க, தப்பு செய்தவன் முஸ்லீமா இருந்தா அவங்களுக்கு பக்கமாக தான் நிற்பாங்க. இவன் வந்து யாரு? யாகூப். யாகூப் யாரு? தாம்பரம் மாநகராட்சியில் 59வது வார்டு கவுன்சிலர். அவனுக்கு ஓட்டு போட்டதுல நிறைய பேர் இந்துக்காரன். அவன் என்ன கட்சியில இருக்கான்? மனிதநேய மக்கள் கட்சிங்கிற அந்த கட்சியில வந்து மாநில துணை செயலாளராக இந்த புண்ணாக்கு மாடம் இருக்கான். அந்த கட்சியினுடைய தலைவர் யாரு? ஜவாஹர் இல்லா. ஜவாஹர் இல்லாவே ஒரு பயங்கரவாதி. அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் மட்டும் எப்படி இருப்பாங்க? யோக்கியனவா இருப்பாங்க? கோயம்புத்தூர்ல 98ல குண்டு வெடிப்பு நிகழ்த்தப்பட்டதுக்கு இவர் வந்து வெளிநாட்டில இருந்து பணத்தை வாங்கியிருக்கார். இவர் வந்து அங்கே ஒரு முஸ்லீம் ட்ரஸ்ட்டுங்கிற பேர்ல வச்சுக்கிட்டு அதுல வெளிநாட்டில இருந்து சட்டத்துக்கு புறம்பாக 1 கோடி ரூபாய், 1 கோடி ரூபாய்க்கு மேல கொண்டு வந்திருக்கார். அது கிட்டத்தட்ட 96க்கு முன்னாடி உள்ள கேஸ். கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷத்துக்கு மேல அது வந்து விசாரணையில இருந்து இப்பதான் அதுக்கு ஜட்ஜ்மெண்ட் வரப்போகுது.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு சின்னப்பா கணேசன் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம், வணக்கம், வணக்கம். தாமரை சொந்தங்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
தமிழகத்தில் இந்த சென்னை அண்ணா நகர் சிறுமி வழக்கு தொடங்கி அடுத்தது கள்ளச்சாராயம் வழக்கு, இப்போ மதுரையில் இன்னொரு வழக்கையும் CBI விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மதுரை உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்காங்க. என்ன வழக்குனாக்க, CSI வந்து அரசு நிலத்தை வந்து சட்டவிரோதமாக விற்றுருக்காங்க, இதில் வந்து அரசாங்கம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால இந்த வழக்கை வந்து CBI விசாரிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. இதை பற்றி உங்கள் பார்வைனா?
அதாவது வந்து இந்த கேடுகெட்ட இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் நேர்மையாக எந்த இதையும் அணுகாதுங்கிறதுக்கு இந்த உத்தரவு மூன்றாவது உத்தரவு. நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா, ஒன்று அண்ணா நகரில் வந்து ஒரு ஏழாம் வகுப்பு சிறுமியை வந்து சீரழிச்சு விட்டாங்க.
10 வயசு சிறுமி.
அது சம்பந்தப்பட்ட வழக்கில் வந்து தமிழக காவல்துறை இந்த ஸ்டாலின் சின்னமிடம் தலைமையிலான அந்த அவருக்கு கீழே இருக்கக்கூடிய இயங்கக்கூடிய இந்த காவல்துறை வந்து சரியாக விசாரிக்கலை, இவங்களை நீதி இந்த குழந்தை கிடைக்காதுன்னு சொல்லி சென்னை ஹைகோர்ட் நீதி அரசர்கள் வந்து அதை தானாக முன் வந்து அந்த வழக்கை எடுத்து சிபிஐக்கு மாற்றினாங்க. அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அடுத்து கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவுல வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவங்க சம்பந்தப்பட்ட வழக்கை வந்து தமிழக காவல்துறை வந்து இப்போ சிபிசிஐடிக்கு மாற்றி வச்சிருக்காங்க. அந்த சிபிசிஐடியும் வந்து சரியா விசாரிக்கலை, அது அப்படின்னு சொல்லி கடுமையான கண்டனங்கள் எல்லாம் தெரிவிச்சுட்டு அடுத்ததாக வந்து அந்த வழக்கையும் வந்து சிபிஐக்கு மாற்றி அவங்க சென்னை ஹைகோர்ட் வந்து உத்தரவிட்டிருக்கு. இந்த அடிப்படையில் தான் இப்போ சென்னை ஹைகோர்ட்டினுடைய மதுரை கிளை வந்து இப்போ இது மாதிரியான ஒரு வழக்கில் தான் வந்து சிபிஐக்கு இன்னைக்கு உத்தரவிட்டிருக்காங்க சில 2 தினங்களுக்கு முன்னதாக. வழக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் வந்து தல்லா குளத்தில் வந்து ஒரு 31.1 ஏக்கர் நிலத்தை வந்து 1912 American Board of Commissioners for Foreign Missions ABCFM அப்படிங்கிற ஒரு அமைப்புக்கு இது வந்து என்னது மதமாத்த கும்பல், வெள்ளைக்காரன் ஆட்சியில் இருக்கும்போது வெள்ளைக்காரனால இங்கே கொண்டு வரப்பட்ட மதமாற்ற கும்பலுக்கு இடத்தெல்லாம் அள்ளி கொடுத்தான். நிறைய இடத்த நம்ம இடத்தெல்லாம் நிறைய தானம் பண்ணான். அப்படி இது வந்து ஒரு கொடுத்த ஒரு இடம் தான். அந்த மாதிரி இடம் வந்து இப்போ வந்து சிஎஸ்ஐன்னு கிறிஸ்தவ இதில் ஒரு பிரிவு இருக்குது பார்த்தீங்களா, சிஎஸ்ஐங்கிற ஒரு அந்த பிரிவுக்கு கீழே வந்து இந்த இடம் வந்து இருந்தது. அவங்க சுதந்திரத்துக்கு பிறகு இது அரசாங்கத்துக்கு எடுத்திருக்கணும். இது கரெக்டாக சொன்னால் அரசாங்கத்துக்கு சொந்தமான இடம் தான். அந்த இடம் வந்து CSI வந்து ஆட்டையை போட்டு கையில் வச்சுருந்தாங்கன்னு நீங்கள் எடுத்துடுங்க. அந்த இடத்த வந்து அதை வந்து இப்போ அதில் உள்ள நிர்வாகிகள் வந்து சட்டத்துக்கு புறம்பா விற்று விட்டாங்க. அதில் ஒரு பெரிய பகுதியை வந்து விற்று விட்டாங்க. இது சம்பந்தமாக விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரை சேர்ந்த கிறிஸ்தவ சீர்திருத்த இயக்க தலைவர் தேவ சகாயம் அப்படிங்கிறவர் வழக்கு தொடர்ந்திருந்தார். எதுக்கு வழக்கு தொடர்ந்தாருன்னா, இது சம்பந்தமா நான் தமிழக காவல்துறைக்கு புகார் மனு பல தடவை அனுப்பிட்டேன், ஆனால் அவங்க எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை. சிபிஐக்கு கடைசியாக நான் வந்து இதுக்கு வந்து விசாரணை நடத்தணும்னு சொல்லி 2020 புகார் மனு அனுப்புனேன். அந்த மனுவை வந்து இன்னமும் அதை விசாரணை அவங்க தொடங்கலை. அதனால அந்த மனுவை வந்து நீங்கள் பரிசீலித்து விசாரணை நடத்தணும்னு சொல்லி சிபிஐக்கு உத்தரவு போடணும்னு சொல்லி அவர் வந்து அந்த மனுவில் வந்து குறிப்பிட்டிருந்தார். இதை விசாரித்த நீதியரசர் கே கே ராமகிருஷ்ணன் வந்து அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, தமிழக காவல்துறை வந்து ஏதோ அரசியல் பின்புலம் அதுங்கிற மறைமுகமாக சொல்லியிருக்காரு. ஏதோ காரணத்தினால இதை வந்து அவங்க சரியாக விசாரிக்கலை, அதனால என்னமோ இவங்க விசாரிக்கையில் அர்த்தம் இருக்காது, விசாரிச்சா நீதி கிடைக்காது, அதனால இதை சிபிஐ விசாரணை நடத்தணும்னு சொல்லி இப்போ வந்து சிபிஐ விசாரணைக்கு நீங்கள் சொன்ன மாதிரியே உத்தரவிட்டிருக்காங்க. இந்த அரசாங்கத்தில் வந்து திமுக காரன், இந்த கிறிஸ்தவன், முஸ்லீம் இவங்க என்ன தப்பு செய்தாலும் இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காது. தப்பு செய்தவன் கிறிஸ்தவனா இருந்தா அவனுக்கு பக்கம் தான் நிற்பாங்க, தப்பு செய்தவன் முஸ்லீமா இருந்தா அவங்களுக்கு பக்கமாக தான் நிற்பாங்க. குற்றவாளிகளுக்கான அரசாங்கம். அதாவது கோவை குண்டுவெடிப்பு குற்றவாளி அல்உம பாஷாவை வந்து விடுதலை செய்யணும்னு சொல்லி தீர்மானம் போட்டாங்க சட்டசபையில, அது நடைமுறைக்கு வரல. உடனே என்ன பண்ணாங்க, அவருக்கு பரையல் கொடுத்து இன்னைக்கு வெளியே வச்சிருக்காங்க. அந்த அந்த பயங்கரவாதியை வந்து பரையல்ல வெளியே வச்சு பாதுகாத்துட்டு இருக்கக்கூடிய அரசாங்கம் இந்த அரசாங்கம். இவங்ககிட்ட நம்ம என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? இங்க இருந்து நீதியும் கிடைக்காது, ஒன்றும் கிடைக்காது, ஒரு மண்ணும் கிடைக்காது. இதை மாதிரி ஏதாவது சிபிஐ விசாரணை இல்லைன்னா இடி விசாரணை யாராவது ஏதாவது நடந்தால் மட்டும்தான் இதுக்கு வந்து தீர்வுங்கிறத இதுல இருந்து நாம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கு.
இல்லை, வெளிப்படையாக ஒரு பக்கம் கொலை மிரட்டல் கொடுக்குறாங்க, இன்னமும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படலை. இங்கே சென்னையில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க யாக்கூப்ன்றவர் வந்து எச் ராஜா அவர்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்திருந்தார்.
இவன் வந்து யாரு? யாகூப். யாகூப் யாரு? தாம்பரம் மாநகராட்சியில் 59வது வார்டு கவுன்சிலர். அவனுக்கு ஓட்டு போட்டதுல நிறைய பேர் இந்துக்காரன். அவன் என்ன கட்சியில இருக்கான்? மனிதநேய மக்கள் கட்சிங்கிற அந்த கட்சியில வந்து மாநில துணை செயலாளராக இந்த புண்ணாக்கு மாடம் இருக்கான். அந்த கட்சியினுடைய தலைவர் யாரு? ஜவாஹர் இல்லா. ஜவாஹர் இல்லாவே ஒரு பயங்கரவாதி. அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் மட்டும் எப்படி இருப்பாங்க? யோக்கியனவா இருப்பாங்க? இன்னொரு முக்கியமான ஒரு தகவல் சொல்றாங்க. ஜவாஹர் இல்லாவுக்கு வரக்கூடிய 6ஆம் தேதி தண்டனை கிடைக்க போகுது. ஜவாஹர் இல்லாங்கிற அந்த பயங்கரவாதிக்கு 6ஆம் தேதி சென்னை வரக்கூடிய 6ஆம் தேதி தீர்ப்பு சொல்றதா சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா 6ஆம் தேதி இவருக்கு தண்டனை கிடைக்க போகுது. தண்டனை கிடைக்கும் போது எம்எல்ஏ பதவியை கிழிச்சு கையில அவ்வளவுதான், அதோட எம்எல்ஏ பதவி போயிடும். அந்த சூழ்நிலையில தான் அந்த பயங்கரவாதி இருக்கு. எதுக்கு தெரியுமா? கோயம்புத்தூர்ல 98ல குண்டு வெடிப்பு நிகழ்த்தப்பட்டதுக்கு இவர் வந்து வெளிநாட்டில இருந்து பணத்தை வாங்கியிருக்கார். இவர் வந்து அங்கே ஒரு முஸ்லீம் ட்ரஸ்ட்டுங்கிற பேர்ல வச்சுக்கிட்டு அதுல வெளிநாட்டில இருந்து சட்டத்துக்கு புறம்பாக 1 கோடி ரூபாய், 1 கோடி ரூபாய்க்கு மேல கொண்டு வந்திருக்கார். அது கிட்டத்தட்ட 96க்கு முன்னாடி உள்ள கேஸ்.
கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷத்துக்கு மேலே அது வந்து விசாரணையில இருந்து இப்போ தான் அதுக்கு ஜட்ஜ்மெண்ட் வரப்போகுது. இதுதான் நிலவரம். அண்ணா இந்த கட்சியினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் தான் வந்து ஜவாஹிருல்லா வந்து பயங்கரவாதிங்க. அல்உம்மா பாஷாவும் இவரும் தான் வந்து தோழர்கள். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அல்உம்மாங்கிற அமைப்பே உருவாக்குனாங்க. அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்து முன்னணி அலுவலகத்தில் குண்டு வச்சாங்க. இந்த அமைப்பு மூலமாக தான் இந்த இந்து முன்னணி அமைப்பில் குண்டு வச்சது. அப்புறம் வந்து RSS அலுவலகத்தில் குண்டு வச்சது, ராமகோபாலன்ஜியை வெட்டினது, ஆடிட்டர் ரமேஷை வெட்டினது, அப்புறம் வந்து வெள்ளையப்பனை வெட்டின இந்து முன்னணி நிர்வாகி மாநில நிர்வாகி வெள்ளையப்பனை வெட்டினது, அப்புறம் வந்து பாடி சுரேஷை வெட்டினது. இது எல்லாமே இந்த அல்உம்மா பயங்கரவாத அமைப்பு பின்புலமாக இருந்து செயல்பட்டது தான். எவ்வளோ பெரிய பயங்கரவாத முஸ்லீம் பயங்கரவாத அமைப்பு, அந்த அமைப்புக்கு விதை போட்டு அல்உம்மாங்கிற பேரை காயின் பண்ணி கொடுத்ததே ஜவஹர் இல்லா. அப்புறம் அந்த ஆள் பயங்கரவாதி கிடையாதா? பயங்கரவாதத்துக்கு வெளிநாட்டில இருந்து பணத்தை சட்டத்துக்கு புறம்பா ரிசர்வ் பேங்க் சட்ட விதிமுறைகளுக்கு மாறாக கவாலா மோசடி பண்ணி பணத்தை கொண்டு வந்த ஆள் இந்த ஆளு. பிறகு இவன் பயங்கரவாதி தானே? பயங்கரவாதின்னு பயங்கரவாதியே பயங்கரவாதின்னு சொல்லிவிட்டாரு. யாரு? ஹெச் ராஜா. உண்மையை தான் சொல்லுவார் அவரு, சொல்லிட்டாரு. அதனால அவரை வந்து 2 மணி நேரம் அவருடைய போலீஸ்காரங்களெல்லாம் விளக்குங்க, பாதுகாப்பு இருக்க ஆளை நான் வந்து அவரை நான் போட்டு தள்ளிடுறேன் அப்படிங்கிறான். பொது மேடையில் பப்ளிக் மேடை மீட்டிங்கில் அவன் சொல்கிறான். அந்த மீட்டிங்கில் வந்து திமுக எம்எல்ஏ காந்தி இன்னும் ஒரு கேடுகெட்ட எம்எல்ஏலாம் எல்லாம் கலந்துருக்காங்க. அவங்க எல்லாம் திமுக அப்படின்னா என்ன அர்த்தம்? திமுக இந்த இதுக்கு நான் துணை போறேன்னு அர்த்தம். எப்படி கைது பண்ணுவாங்க? இல்லை, அவன் செய்யற, அவன் சொல்றதுக்கு அவன் ஹெச் ராஜாவை நான் கொலை பண்ண போறேன்னு சொல்றான். அப்படி அது பகிரங்கமா மிரட்டல் விடுறான், கொலை மிரட்டல் விடுறான். ஆனா வந்து இதுவரையும் கைது பண்ணல. கைது பண்ண மாட்டாங்க தானே? பண்ண மாட்டாங்க, கைதே பண்ண மாட்டாங்க. அந்த பயங்கரவாதியை கைது பண்ணாத இந்த தமிழக காவல்துறை, இந்த ஸ்டாலின் சின்ன மேளத்தினுடைய காவல்துறை வந்து இசைவாணியை கைது பண்ணிருமா? பண்ணாது, பண்ண மாட்டாங்க. பார்ப்போம். மக்கள் வந்து பார்த்துட்டு, இந்துக்கள் பொதுவாக பார்த்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் இந்துக்களுக்கு நான் கொஞ்சம் உணர்வு வந்திருக்கு. ஒரே நாளையில மொத்த மொத்தமாக தலைகளை வந்துடும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஆனால் வந்துட்டு கழிந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு 11.5% ஓட்டு பாஜகவுக்கு போடக்கூடிய அளவுக்கு இந்துக்கள் ஓட்டு வங்கி உருவாகியிருக்கு. இல்லை, ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் பாருங்க. கிறிஸ்தவன் சொல்கிறான் பாஜக இந்துக்களுக்கான கட்சி, அதனால நாங்கள் அதுக்கு ஓட்டு போட மாட்டோம் அப்படிங்கிறான். முஸ்லீம் சொல்கிறான் பாஜக இந்துக்களுக்கான கட்சி, அதனால நாங்கள் ஓட்டு போட மாட்டோம்னு சொல்கிறான். ஆனால் இந்துக்காரன் என்ன பண்ணிட்டு இருக்கான்? திமுக போய் ஓட்டு போட்டு கிடக்கான். விளங்குமா? ஆனால் அதில் மாற்றம் வருது, கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாற்றம் வருது. அதான் கழிஞ்ச எலெக்ஷனில் வந்த மாற்றத்தை விட இன்னும் வரக்கூடிய எலெக்ஷனில் வந்து கண்டிப்பாக இதை விட பயங்கரமான ஒரு பெரிய டிராஸ்டிக்கல் சேஞ்சு கண்டிப்பாக இருக்கும்னு தான் நான் நம்புகிறேன். அப்படி ஒரு பெரிய மாற்றம் தமிழகத்தில் உள்ள இந்துக்கள் மத்தியில் நிகழும்னு நான் எதிர்பார்க்கிறேன். நிகழும்போது தான் இதுக்கு தீர்வு கிடைக்குமே ஒழிய வேற எந்த விதமான சொல்யூஷனும் கிடைக்காது. சால் சாப்பு பண்ணிட்டே இருப்பாங்க, சப்பை கட்டு போட்டுட்டே இருப்பாங்க, இது எல்லோருக்குமான அரசு அரசு அப்படின்னு உருட்டிகிட்டே இருப்பாங்க. கேட்டால் திராவிடியா மாடல்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அவ்வளவுதான், கைதெல்லாம் பண்ண மாட்டாங்க சார், நீதி கிடைக்காது.